எனக்கு வந்து அண்ணனா பிறந்திருக்கான் பாரு. 24 மணி நேரமா கிரிக்கெட்டு தான் போட்டுட்டு இருக்கான். நைட்டு உட்காந்து ஐபிஎல் பாக்குறான், அதே இதை காலையில ஹைலைட்ஸ் உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். இப்படியே போனா நான் எப்பதான் டிவி பாக்குறது? டேய் சேனலை மாத்திரா, ஏதாவது பேய் படம் கீய் படம் வைடா இன்ட்ரெஸ்டா. என்னது பேய் படமா? பேய் படம்னா எனக்கு பயம்னு உனக்கு தெரியும்ல, ஏன் இப்படி அதை சொல்லி பயம் கொடுக்குற? நைட்டு தூக்கம் வராது, இருட்டுனாலே எனக்கு பயம். இப்படிலாம் பேசிட்டு இருந்தேன்னா அம்மா கிட்ட சொல்லிடுவேன். ஒழுங்கா எழுந்து போ. நானும் பாவம் அண்ணன் ஆக்ஷன் பாக்குறேன், இதுக்கு மேல வேலைக்கு ஆகாது. போ போ, அம்மா கிட்ட போய் சொல்லு போ. நான் அடிச்சிட்டேன்னு போய் சொல்லு போ. அடிச்சிட்டியா? என்ன மாதிரியா நடந்திருக்க? நானும் எவ்வளவு நேரம் பொறுத்து பாக்குறது? நைட்டும் கிரிக்கெட் பாக்குறேன், காலையிலயும் கிரிக்கெட் பாக்குறேன். ஒழுங்கா இங்க இருந்து ஓடி போயிரு. சே, இருட்டுன்னு ஒரு வீக்னஸ் நமக்கு இருக்கிறத வச்சு எல்லாருமே கிண்டல் பண்றாங்க ஐயா. என்ன பண்றதுனே தெரியல. இவ வேற பேய் படம் பார்த்துட்டு இருக்கா. எம்மா எங்கம்மா இருக்க? சீக்கிரம் வாம்மா, டிவி ரிமோட்டை வாங்கி கொடுமா. அவ அண்ணனா நான் அண்ணனானே தெரியல.
ஏ இங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க? உள்ள உட்காந்து படி, இல்லைன்னா தங்கச்சி கூட உட்காந்து டிவி பார்க்க வேண்டியது இங்கேயே தனியாக உட்காந்துருக்க, எங்க உங்க அம்மா?
எப்பா நீ வேற, நானும் அம்மாவை தான்ப்பா தேடிட்டு இருக்கேன். அவ டிவி ரிமோட்டு தர மாட்டாங்கப்பா, உட்காந்து பேய் படத்தை பார்த்துட்டு இருக்கப்பா.
<laughs> உனக்கு எப்போ தான் அந்த பயம் உன்னை விட்டு போகுமோ தெரியல. சரிடா, அப்பா வந்து நீங்கள் நைட் ஷோ மூவி டிக்கெட் வாங்கியிருக்கேன், நம்ம ஃபேமிலியோட போகலாம், சீக்கிரம் ரெடியா, ஓகேவா?
ஐ மூவியா? அதுவும் நைட் ஷோவா? சூப்பர் சூப்பர், ஜாலி ஜாலி, போலாம்ப்பா போலாம்ப்பா. அப்பா நைட் ஷோவா? சூப்பர்ப்பா, எல்லாரும் போலாம்ப்பா, ஜாலி ஜாலி. என்ன படத்துக்குப்பா டிக்கெட் எடுத்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த வாரம் ஏதோ aranmanai 4 ரிலீஸ் ஆயிருக்காமே, ரிவ்யூ பார்த்து எல்லாம் நல்லா இருக்குன்னாங்க, அதான் நம்ம ஃபேமிலியோட ஒரு டிக்கெட் வாங்கியாச்சு. என்ன சொல்றீங்க?
சந்தோஷம் ரொம்ப நாள் நம்ம கிட்ட நினைக்காதே. அதான் நினைச்சேனே, ஏன்பா உனக்கு வேற படமே கிடைக்கலையா? அரண்மனை தான் வாங்கணுமா? எனக்கு தான் இருட்டுன்னா பேயினாலே பயமேப்பா, ஏன்பா இப்படி பண்ற? என்னங்க எப்பங்க வந்தீங்க? என்ன ஒரே இங்க மாநாடா இருக்கு, என்ன விஷயம்?
ஏம்மா எங்கம்மா போனேன்? நான் வந்து பார்த்தோன்னா நைட் ஷோக்கு டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாத்துக்கும் எல்லாம் ஃபேமிலியோட போகும், சரியா? சாப்பிட்டுக்கிட்டே எல்லாம் கிளம்புங்க. 10 மணிக்கு ஷோ.
ஆ சூப்பருங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஃபேமிலியோட ஃபிலிம் போறோம். என்ன படம்? இதுவும் இப்போ ஏதோ அரண்மனை ரிலீஸ் ஆயிருக்காம எல்லாம் நல்லா இருக்குன்னாங்க, அந்த படத்துக்கு டிக்கெட் எடுத்திருக்கீங்க?
ஏ ஆமாம்ல, அந்த படத்துக்கு தான் எடுத்திருக்கேன். ஆனால் உன் பெரிய பையன் பாரு நிலையா நிற்கான், நீ என்னன்னு பேசி கிளப்பி விடு, அவனை சென்டரில் உட்கார வச்சுப்போம், சரியா? நான் போய் கிளம்புறேன், நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே எடுத்து வைங்க, சாப்பிட்டு போவேன்.
ஏன்டா கழுத வயசாவது இன்னும் உட்காந்து பயந்துட்டு இருக்கிற? மனசுல என்ன லாகவா லாரன்ஸ் நடப்பா? அட்டிக்கிற அடி செவிலு குழுவ திரும்பிடும் பாத்துக்க. ஒழுங்கா வா, அது ஒரு படம் படமா பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து படுத்து தூங்குற வழியை பாரு. சம்மர் லீவ் விட்டுட்டாங்கன்னு தான் உங்களை கூட்டிட்டு போக வேண்டியதா இருக்கு. ஒரு படத்தை பார்க்க விடுறியா? எதா இருந்தாலும் பயம். ஒண்ணுக்கு போறோம்னா பிடிச்சி இழுத்துட்டு முன்னாடி கூட்டு போயிட்டு வர்ற.
உன் தொல்லை தாங்க முடியலடா. சீக்கிரம் ரெடியாகிற வழியா பாருங்க எல்லாரும். அண்ணா நீ பயப்படாதண்ணா, என் பக்கத்துல உட்காந்துக்க, நான் பாத்துக்கிறேன் உன்னை, சரியா? அரண்மனை அக்காலாம் வந்து உன்னை தூக்கிட்டு போக மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன். சீக்கிரம் போய் ரெடி ஆகணும், நானும் ரெடி ஆகிறேன், சாப்பிட்டு போவோம். நம்மளோட மைனஸை இவங்க நல்லா கொண்டாடுறாங்களா. இந்த மாதிரி தான் எல்லார் வீட்லயும் இருக்காங்க. சமாளிப்போம்.
என்ன பெரியவனே ஜாலியாக இருக்க போலயே படத்துக்கு போகிறத நினச்சி. ஆ?
நான் ஜாலியா இருக்கணும். என்ன பார்த்தா ஜாலியா இருக்க மாதிரி தெரியுதோ? ஏன் உங்களுக்கு வேற படமே கிடைக்காதா? ஏன் இந்த வாரம் படம் வரலன்னா அடுத்த வாரம் போக வேண்டியதானே? அது என்ன பேய் படம் வீட்டில் உட்காந்து பார்க்க வேண்டியதானே? அதான் கொஞ்ச நாள் ஆன்லைனில் வந்துருமே. நீ தேட்டருக்கு போய் தான் பார்க்கணுமா? நைட்டு வேற தூக்கம் வந்து தொலையாத அதை பார்த்துக்கிட்டு எனக்கு வேற பயமா இருக்கு. ஏழு பயப்படாதலே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. படமா படமா பார்க்கணும் சரியா? அம்மா இருக்கேன், தங்கச்சி இருக்கா, அப்பா இருக்கா, வேற என்ன பயம்? நீ லாகவான ஆரம்பிச்சு மிஞ்சிருவோம் போல. எனக்கு என்னமோ இது சரியா பட்டு வரல. அப்பா அப்பா நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குப்பா. இனி அரண்மனை படம் ஒரே jolly jolly. Already Sundar C uncle படம் சீரீஸ்னாலே ரொம்ப சூப்பராக இருக்கும்ப்பா. போன வாட்டி அரண்மனை 3 கூட நான் பார்த்தேன், நல்லா இருந்தது. இந்த வாட்டி இன்னும் சூப்பராக இருக்கும்ல.
ஆமாம்மா, இந்தா வந்துருச்சு. சரியா, எல்லாம் ரெடியாக இருங்க. ஆரம்பிக்க போது இன்னும் காலவர் தான் இருக்குது. வண்டி விட்டு இறங்கிக்கிங்க, அப்போ வந்து வண்டியை விட்டுட்டு வரேன். சரியா?
ஏன் மவனே படம் பயமா இல்லையோ? லாஸ்ட் டைம் வரும்போது கண்ணை அடிக்கடி மூடிட்டு கத்திட்டு இருப்பியே, இப்போ கண்ணை திறந்து வச்சுட்டு கண்ணை கூட சிமிட்டாம பார்த்துட்டு இருக்கியே. ஏம்மா பேய் படம்னா இப்படிதான் இருக்கணுமா? கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு, யாராவது கண்ணை மூடுவாங்களா? நினைச்சேன் சுந்தரசி படத்துல இந்த மாதிரி சீன்லாம் இருக்கும்ட்டு. இவன் இந்த சீனுக்கு மட்டும்தாம்மா கண்ணை திறக்கிறான், மற்ற எல்லாத்துலயும் கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்கான் ஃப்ராடுக்கார பையன். அவன் பார்க்கான் சரி, உங்க அப்பா எதுக்கு கண்ணை சிமிட்டாம பார்த்துட்டு இருக்காரு?
நிம்மதியாக கொஞ்ச நேரம் இருக்க விட்றாளா? அது ஒன்றும் இல்லைம்மா, தமன்னாவா இல்லை வந்து சிம்ரனான்னு பார்த்துட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓஹோ, தமன்னா வேற கேக்குது, சிம்ரன் வேற கேக்குதா? வீட்டு வாரம் வச்சுக்கிறேன் உங்களை.
இனிமேல் சுந்தர்சி படம்லாம் ஃபேமிலியோட வரக்கூடாது, நம்ம மட்டும் கமக்கமாக வந்து பார்த்துட்டு போய்.